அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் அரசு தரப்பில் இருந்து குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரன் மீதான 11 குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக அரசு தரப்பு வழக்கறிஞர் மேரி ஜெயந்தி கூறியுள்ளார். சென்னை மகளிர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தனக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என குற்றவாளி ஞானசேகரன் நீதிபதியிடம் கோரிக்கை வைத்ததாக கூறினார். அரசு தரப்பில் அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என தாங்கள் கேட்டுக்கொண்டுள்ளதாகவும் அரசு தரப்பு வழக்கறிஞர் மேரி ஜெயந்தி தெரிவித்தார்.
அவர் வந்து தனக்கான தண்டனை விவரத்தை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னு அவர் ஞானசேகர் கிட்ட கேட்டப்போ ஞானசேகர் வந்து தண்டனையை குறைக்கணும், நான் தான் bread winner of the family அப்படின்னு எல்லாம் சொன்னாரு. அரசு தரப்புல அதுக்கு கடுமையான ஆட்சேபம் தெரிவித்து மேக்சிமம் பனிஷ்மெண்ட் அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அது போக அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்ஸையும் நீதிமன்றத்தில் கோட் பண்ணி கொடுத்துருக்குறோம். மற்றபடி தண்டனை விவரங்கள் வந்து 2/6 அன்னைக்கு தெரிய வரும்.